வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரை நம்முடைய சேனலிலே சப்ஸ்கிரைப் செய்யாமல் இணைந்திருக்கின்ற நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய அனைத்து பதிவுகளும் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் வருவதற்கு அது உதவிகரமானதாக இருக்கும். தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், இந்தோனேசியாவுடன் கனடா ஒரு வர்த்தக ஒப்பந்தத்திற்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக 95% கனேடிய ஏற்றுமதிக்கு வரி விலக்கு கிடைக்க வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கனடா மற்றும் இந்தோனேசியா இடையே ஒரு புதிய வர்த்தக ஒப்பந்தம் தற்போது கையெழுத்தாகி இருக்கின்றது. இதன் மூலம் அடுத்த 8 மாதங்களுக்குள், 8 தொடக்கம் 12 மாதங்களுக்குள் 95% ஏற்றுமதி பொருட்களுக்கு இந்தோனேசியாவில் வரி விலக்கு பெறுவதற்கு கனடா இலக்கு நிர்ணயித்திருக்கின்றது. மரிந்தர் சித்துதான் இது தொடர்பாக தகவல்கள், அதாவது கனடாவினுடைய சர்வதேச வர்த்தக அமைச்சர் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். பிரதமர் மார்க் கார்னி இந்த ஆண்டு பதவியேற்ற பிறகு கனடாவினுடைய ஏற்றுமதியை அமெரிக்காவை சார்ந்து இருப்பதை மாற்றி பல்வகைப்படுத்தும் நோக்கிலே இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலே கனடா மேற்கொள்ளுகின்ற முதல் விரிவான பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தமாக, அதாவது கம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்டாக இது இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்து அமைச்சர் சித்து ஒரு பேட்டியிலே தெரிவிக்கையிலே, விவசாயம், எரிசக்தி, தொலைத்தொடர்பு, பாதுகாப்பு, விண்வெளி ஆகிய துறைகளிலே நான் பல வாய்ப்புகளை காண்கிறேன் என்று தெரிவித்தார். கனடாவினுடைய சிறிய மாடியுலர் அணு உலைகள், அதாவது ஸ்மால் மாடியுலர் ரியாக்டர்ஸை இந்தோனேசியா தீவிரமாக பரிசீலித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த இருதரப்பு ஒப்பந்தம் ஒரு வருடத்திற்குள் அல்லது அதற்கு முன்னதாக அந்தந்த அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். இதன் மூலம் 6 ஆண்டுகளுக்குள் இந்தோனேசியாவுடனான கனடாவின் இருதரப்பு வர்த்தகம் இரட்டிப்பாகும் என்று சித்து தெரிவித்திருந்தார். தற்போது இந்தோனேசியா கனடாவின் முதல் 10 வர்த்தக பங்காளிகளில் ஒன்றாக இல்லை. கடந்த ஆண்டு இரு நாடுகளுக்கும் இடையிலான மொத்த வர்த்தகம் 5 பில்லியனுக்கும் சற்று அதிகமாக இருந்தது. இது கனடாவினுடைய மிகப்பெரிய வர்த்தக பங்காளியான அமெரிக்காவுடன் அவர்கள் வைத்திருக்கின்ற $1 ட்ரில்லியன் வர்த்தகத்துடன் ஒப்பிடுகின்ற போது மிகவும் குறைவாக இருக்கின்றது. இருப்பினும் தென்கிழக்கு ஆசியாவிலே கனடாவின் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாக இந்தோனேசியா திகழ்கிறது. இது வேகமாக வளர்ந்து வரும் அந்த பிராந்தியத்திற்கு ஒரு நுழைவாயிலாக கனடாவுக்கு அமைவதாக சித்து தெரிவித்திருக்கின்றார். தென்கிழக்கு ஆசியாவிலே தனது வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதற்கு பிலிப்பைன்சுடனும் ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு கனடா எதிர்பார்த்திருக்கின்றது. மேலும் வரவிருக்கும் மாதங்களில் நான் அடிக்கடி அந்த பகுதிகளுக்கு சென்று எனது சக அதிகாரிகளுடன் உரையாடல்களை நடத்துவேன் என்று கூறிய சித்து, மலேசியா, தென்கொரியா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளிலும் தன்னுடைய கவனத்தை செலுத்த இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இரு நாடுகளிலும் சில முக்கிய துறைகளை பாதித்திருக்கின்ற வர்த்தக போரை குறைக்கும் நோக்கிலே அதிகரித்து வரும் பேச்சுவார்த்தைகளின் ஒரு பகுதியாக நவம்பர் மாதம் சீனாவுக்கு பயணம் செய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் சித்து தெரிவித்திருக்கின்றார். பிரதமர் கார்னி கனடாவின் இரண்டாவது பெரிய வர்த்தக பங்காளியான சீனாவுடன் உறவை மேம்படுத்த முயற்சி செய்து வருகின்ற நிலையில் தான் இவருடைய இந்த கருத்தும் வந்திருக்கின்றது. ஏற்கனவே சீன பிரதமர் லீ கியாங்குடன் ஆக்கப்பூர்வமான வர்த்தக பேச்சுவார்த்தையை நடத்தியதாகவும் காலப்போக்கில் இந்த பேச்சுவார்த்தை இன்னும் ஆழமாகும் என்று எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் கார்னி தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, அல்பர்டா மாகாண அரசினுடைய சுகாதார ஒப்பந்தங்களிலே முறைகேடு நடந்ததாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரிக்க நியமிக்கப்பட்ட வெளி விசாரணை அதிகாரி தனது இடைக்கால அறிக்கையை சமர்ப்பிக்க கால அவகாசம் கோரியிருக்கின்றார். இது ஆளும் ஐக்கிய கன்சர்வேட்டிவ் கட்சி அதாவது UCP அரசுக்கு மேலும் அரசியல் அழுத்தங்களை கொடுத்திருக்கின்றது. ஓய்வு பெற்ற மனிடோபா நீதிபதி ரமன் வாயன் இந்த விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார். இவர் தனது இடைக்கால அறிக்கையை முதலில் மே மாத இறுதியிலும் பின்னர் செப்டம்பர் 24ஆம் தேதியிலும் சமர்ப்பிக்கவிருந்தார். ஆனால் நேர்காணல்களை முடிக்க இன்னும் காலம் தேவைப்படுவதால் அறிக்கை சமர்ப்பிப்பது மீண்டும் தாமதமாவதாக மாகாண அரசு தெரிவித்திருக்கின்றது. இருப்பினும் திரு வாயண்டினுடைய இறுதி அறிக்கை திட்டமிட்டபடி அக்டோபர் 15ஆம் தேதி சமர்ப்பிக்கப்படும் என்று அரசு உறுதிப்படுத்தியிருக்கின்றது. நீதிபதி வாயண்ட் நேர்காணல்களை முடிக்கும் தருவாயில் இருக்கின்றார் என்றும் மேலும் அவரது இடைக்கால அறிக்கை வரும் நாட்களில் எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் சமீபத்தில் மாகாணத்தின் தகவல் தொடர்பு மற்றும் பொது ஈடுபாட்டிற்கான துணை அமைச்சர் எனின்கே ஒகேரா ஒரு அறிக்கையிலே தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. விசாரணையினுடைய விதிமுறைகளின்படி இடைக்கால அறிக்கையை பகிரங்கப்படுத்த வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இல்லை என்றும் ஆனால் இறுதி அறிக்கை மற்றும் பரிந்துரைகள் வெளியிடப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த சர்ச்சையினுடைய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஏஜஸ் எனப்படுகின்ற அல்பர்டா சுகாதார சேவைகளின் முன்னாள் தலைமை நிர்வாகி அதானா மென்சலோபாலோஸ் தன்னை முறையற்ற பணி நீக்கம் செய்ததாக அரசுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்ததை தொடர்ந்து இந்த விசாரணைக்கு மார்ச் மாதம் முதல்வர் டேனியல் ஸ்மித் உத்தரவிட்டிருந்தார். தனியார் நிறுவனங்களுக்கு ஆதரவாக ஒப்பந்தம் மற்றும் கொள்முதல் செயல்முறைகளில் ஐக்கிய கன்சர்வேட்டிவ் கட்சி அரசாங்க அதிகாரிகள் தலையிட்டதாகவும் அதானா தன்னுடைய வழக்கிலே குற்றம் சாட்டியிருக்கின்றார். ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை அரசு மறுத்திருக்கின்றது. சுகாதார அமைப்பை மறுசீரமைக்கும் உத்தியை செயற்படுத்த தவறியதாலேயே அவரை பணி நீக்கம் செய்ததாக அரசு தனது நீதிமன்ற தாக்கல்களிலே தெரிவித்திருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டுகள் எதுவுமே நீதிமன்றத்திலே நிரூபிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தாமதம் குறித்து கருத்து தெரிவித்த புதிய ஜனநாயக கட்சி அதாவது NDP-யினுடைய அவைத்தலைவர் கிறிஸ்டியானா கிரே, நீதிபதி வாயண்டினுடைய அறிக்கைக்கான காலக்கெடு முடிவில்லாமல் நீட்டிக்கப்படுவது இந்த விஷயங்களில் அல்பர்டாவுக்கு ஒரு உண்மையான பொது விசாரணை ஏன் தேவை என்பதற்கு மற்றுமொரு காரணமாகும் என்று தெரிவித்திருக்கின்றது. இந்த UCP அரசாங்கம் தன்னைத்தானே விசாரிக்கும் என்று நம்ப முடியாது என்று அவர் தெரிவித்திருந்தார். இதேவேளை இரகசிய அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது இந்த விவகாரம் தொடர்பாக RCMP மற்றும் அல்பர்டாவின் ஆடிட்டர் ஜெனரல் ஆகியோரும் தனித்தனியாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையிலே தி குளோப் அண்ட் மெயில் பத்திரிகை வெளியிட்ட ஒரு பிரத்யேக செய்தியிலே அல்பர்டா சுகாதார சேவைகளில் இருக்கின்ற உள் விசாரணையிலே ஒரு முக்கிய ஆலோசகர் தனியார் அறுவை சிகிச்சை வசதிகள் தொடர்பான ஒப்பந்த பேச்சுவார்த்தையின் போது AHS மற்றும் ஒப்பந்தம் கோரிய அல்பர்டா சர்ஜிக்கல் குரூப் ஆகிய இரு தரப்பிற்கும் ஒரே நேரத்தில் பணியாற்றியது கண்டறியப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த ரகசிய அறிக்கை கசிந்தது குறித்து கருத்து தெரிவிக்க முதல்வர் டேனியல் ஸ்மித் மறுத்துவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஹைட்டியிலே அதிகரித்து வருகின்ற ஆயுத கும்பல்களின் குற்றச்செயல்களையும் அட்டூழியங்களையும் கட்டுப்படுத்தும் நோக்கிலே கனடிய அரசாங்கம் $60 மில்லியன் நிதி உதவியை வழங்குவதாக அறிவித்திருக்கின்றது. இந்த நிதி உதவியானது பிராந்தியத்திலே அமைதியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்கான ஒரு முக்கிய படியாக பார்க்கப்படுகிறது. கனடிய வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் நியூயார்க்கிலே ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தில் ஹைட்டி வெளியுறவுத்துறை அமைச்சருடனான சந்திப்பின் போது இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அவர் மேலும் கூறுகையிலே, பிராந்திய அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்ய நாங்கள் அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தியிருந்தார். இந்த $60 மில்லியன் நிதியுதவியின் பெரும்பகுதி ஐக்கிய நாடுகள் சபையின் மூலமும் அமெரிக்காவின் திட்டத்திற்கு ஆதரவளிக்கும் வகையிலும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. 2021ஆம் ஆண்டு முதல் ஹைடி கடுமையான வன்முறை மற்றும் அரசியல் குழப்பங்களிலே சிக்கி தவித்து வருகிறது. நாட்டின் பெரும் பகுதிகளை ஆயுத கும்பல்கள் தங்கள் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிதி உதவியானது ஹைட்டியினுடைய பாதுகாப்பு படையினரை பலப்படுத்தி ஆயுத கும்பல்களின் வன்முறைகளிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் முயற்சிகளுக்கு பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவினுடைய பிரதமர் மார்க் கர்னியினுடைய தனிப்பட்ட தரவுகளை அணுகியதாக கூறப்படுகின்ற 23 வயதான RCB வங்கி ஊழியர் மீது ராயல் கனடியன் மவுண்டட் போலீஸ் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருக்கின்றது. ஒட்டவாவைச் சேர்ந்த இப்ராஹிம் எல் ஹக்கிங் எனப்படுகின்ற அந்த நபர் கடந்த ஜூலை மாதம் கைது செய்யப்பட்டார். அவர் மீது $5000 மேற்பட்ட மோசடி, கணனியை அங்கீகாரமின்றி பயன்படுத்தியமை மற்றும் அடையாள திருட்டு, அடையாள தகவல்களை விற்பனை செய்தமை ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இது குறித்து RCMP செய்தி தொடர்பாளர் எரிக் கேஸ் தெரிவிக்கையிலே, விசாரணையின்படி திரு எல் ஹக்கீம் RCB வங்கியின் தகவல் தொழில்நுட்ப சேவைகளை குற்றச்செயல்களுக்காக பயன்படுத்தி இருக்கின்றார். இந்த வங்கி கணக்குகளை அனுமதியின்றி பார்த்ததும் மோசடியில் ஈடுபட்டதும் இதிலே குற்ற வகைகளில் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் திரு எல் ஹக்கிங் நிபந்தனைகளுடன் நீதிமன்றத்திலே ஆஜராவதாக அளித்த வாக்குறுதியின் பேரிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. RCB வங்கியின் செய்தி தொடர்பாளர் சவுல் பிரீன் இது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையிலே, வங்கியின் அமைப்புகளில் அங்கீகரிக்கப்படாத அணுகல்களை நாங்கள் சுயமாக கண்டறிந்த பிறகு உடனடியாக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுத்தோம் என்று கூறியிருக்கின்றார். குற்றஞ்சாட்டப்பட்ட நபர் இப்போது வங்கியில் பணியில் இல்லை என்றும் நாங்கள் சட்ட அமலாக்கத்துறையுடன் நெருக்கமாக பணியாற்றி வருகிறோம், விசாரணைக்கு ஆதரவு அளித்தோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், தானியங்கி வேக அமலாக்க கேமராக்களினுடைய எதிர்காலம் குறித்து பிரீமியர் டாக்ஃபோர்ட் என்ற ஒஹான் நகரிலே ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பாதுகாப்பு நடவடிக்கையை தடை செய்வதற்கான சட்ட வழிகளை அவரது அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக டொரண்டோ செய்தித்தாள் ஒன்று நேற்று வெளியிட்ட செய்தி குறிப்பு ஒன்றிலே தெரிவித்திருந்தது. இந்த செய்தி லண்டன் நகரிலே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அண்மை காலமாக கனடாவின் லண்டன் நகரில் இருக்கின்ற பாடசாலை பகுதிகளிலே வேகத்தை குறைத்து பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் பல வேக கேமராக்கள் நிறுவப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே ஒரு மிகப்பெரிய டேட்டா பிரீச், அதாவது தரவு மீறல் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. 8,80,000க்கும் மேற்பட்டோரினுடைய தொலைபேசி எண்கள் மற்றும் மின்னஞ்சல்கள் ஹேக்கர்களால் திருடப்பட்டிருக்கின்றது. கனடா அரசாங்கத்தினுடைய வலைத்தள சேவைகளை பயன்படுத்திய 8,80,000க்கும் மேற்பட்ட கனடியர்களின் தொலைபேசி எண்கள் மற்றும் இதர தனிப்பட்ட தகவல்கள் தான் திருடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தரவுகளை பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஹேக்கர்கள் மோசடி குறுஞ்செய்திகள், அதாவது ஸ்பாம் மெசேஜஸை அனுப்பியிருக்கிறார்கள். செப்டம்பர் 9ஆம் தேதி அரசாங்கத்தின் தகவல் தலைமை அதிகாரி வெளியிட்ட அறிக்கையின்படிதான் இந்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஒட்டாவா காவல்துறைக்கு பொடி ஓன் கேமராஸ் எனப்படுகின்ற உடலில் பூட்டப்படுகின்ற கேமராக்கள் வழங்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விசாரணைகளிலே வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கின்ற ஒரு புதிய முயற்சியாக இது பார்க்கப்படுகிறது. இது நவம்பரில் தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக போலீசார் மீதான குற்றச்சாட்டுகள் கணிசமாக குறைவடையும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை கனடாவினுடைய மத்திய அரசு, அதாவது பெடரல் கவர்மெண்டினால் முன்பதிவு செய்யப்பட்ட ஹோட்டல்களில் தங்கியிருக்கின்ற அகதி கோரிக்கையாளர்கள் அடுத்த வாரத்திற்குள் அறைகளை காலி செய்யும்படி அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அகதிகளின் ஹோட்டல் அறைகள் மற்றும் உணவுக்காக ஆகும் செலவுகளை நிறுத்துவதற்கு கனேடிய குடிவரவுத்துறை திட்டமிட்டுள்ளதை அடுத்துதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. கனடாவில் தஞ்சம் கோருவோருக்கான ஹோட்டல் தங்குமிடங்களை வழங்குவதற்கான செலவு அதிகமாக இருப்பதாக எழுந்த விமர்சனங்களை தொடர்ந்து ஒட்டாவா இந்த முடிவை எடுத்திருக்கின்றது. ஆனால் அகதிகள் ஆதரவாளர்கள் இந்த முடிவை கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள். செப்டம்பர் 30க்கு பிறகு அகதி கோரிக்கையாளர்களை வீதிக்கு தள்ளும் இந்த செயல் நியாயமற்றது என்று அவர்கள் கூறுகிறார்கள். இங்கு அடைக்கலம் தேடி வரும் அகதி கோரிக்கையாளர்களுக்கான இடைக்கால தங்குமிடங்களில் போதுமான முதலீடு செய்யப்படவில்லை என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். குடிவரவுத்துறை செய்தி தொடர்பாளர் இசபெல்லா டிபாஸ் ஒரு அறிக்கையிலே தெரிவிக்கையிலே, ஹோட்டல்களில் வசிக்கும் அகதி கோரிக்கையாளர்களுக்கு மாற்று ஏற்பாடுகள், அதாவது நிலையான வீடுகளை கண்டறிந்து கொடுப்பதற்கு தம்முடைய துறை தீவிரமாக உதவுகிறது என்று தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இதற்கு அகதி ஆதரவாளர்களிடையே கடும் எதிர்வலைகள் வீசி வருகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் நியூ பிரவுன்ஸ்விக் மாகாணத்திலே இருக்கின்ற ஒரு வயது வந்தோருக்கான மனநல மருத்துவமனையிலே நோயாளிகளை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்பட்ட முறைகள் மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட அறைகள் தொடர்பாக சில மோசமான சம்பவங்கள் வெளிவந்திருக்கின்றது. இது தொடர்பாக பிரங்காபோன் சுகாதார வலையமைப்பான விடாலிடே தன்னுடைய ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவித்திருக்கின்றது. மாகாணத்தினுடைய ஒம்புட்ஸ்மேன், அதாவது குறைகள் அதிகாரி தெரிவித்த ஒரு கடுமையான அறிக்கையை தொடர்ந்துதான் இந்த மன்னிப்பு கோரப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. சில சமயங்களிலே நோயாளிகள் பல மணி நேரம் தங்கள் சொந்த சிறுநீர் மற்றும் மலத்திலேயே கட்டி வைக்கப்பட்டிருந்ததாக அந்த அறிக்கை குறிப்பிட்டிருக்கின்றது. மேலும் தனிமைப்படுத்தப்பட்ட அறைகளில் அடைக்கப்பட்ட நோயாளிகள் சுகாதார ஊழியர்களை தொடர்பு கொள்ள முடியாமல் தவித்த சம்பவங்களும் அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, எட்மண்டனில் 2013ஆம் ஆண்டு நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக அசாஸ் யூனிஸ் என்பவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக எட்மண்டன் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வழக்கிலே தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் இந்த மாத தொடக்கத்திலே கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. போலீசாரின் செய்தி குறிப்பின்படி ஜனவரி 1, 2013 அன்று கிளியர்வியூ பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனம் ஒன்றிலே 2 ஆண்களால் பெண்ணொருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார். அந்த சமயம் மேற்கொள்ளப்பட்ட தடயவியல் DNA பகுப்பாய்விலே சந்தேக நபர்களை அடையாளம் காண முடியவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையிலே இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 2013ஆம் ஆண்டிலே எடுக்கப்பட்ட மாதிரிகளில் ஒன்றிலிருந்து எடுக்கப்பட்ட DNA தரவுத்தளத்திலிருந்து ஒரு நபருடன் பொருந்தியது. இதன் மூலம் ஒரு சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டார். தொடர்ச்சியாக தற்போதைய நவீன DNA தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மற்றொரு மாதிரியை மறுபரிசீலனை செய்ததிலே இரண்டாவது சந்தேக நபரும் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இதைத் தொடர்ந்து செப்டம்பர் 4ஆம் தேதி சந்தேக நபர்களில் ஒருவர் போலீசிலே சரணடைந்தார். அவர் மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. குற்றம் நடந்த நேரத்திலே அவர் சிறுவராக இருந்ததால் இளைஞர் குற்றவியல் நீதி சட்டத்தின் கீழ் அவருடைய பெயரை வெளியிட முடியாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல மற்ற நபரான 31 வயதான அசாத் யூனிஸ் மீது பாலியல் வன்கொடுமை மற்றும் அச்சுறுத்தல் விடுத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. யூனிஸ் இதற்கு முன்னர் மே 2022 நடந்த தாக்குதல் குற்றச்சாட்டிற்காக இந்த ஆண்டு பிப்ரவரியிலே 2 ஆண்டுகள் தகுதியான காலத்திற்கு, அதாவது புரொபேஷன் ஜெயிலுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அக்டோபர் 2022 போலீஸ் அதிகாரியிடமிருந்து தப்பிச் சென்ற குற்றச்சாட்டு மற்றும் துப்பாக்கி வைத்திருந்த குற்றச்சாட்டு ஆகியவற்றையும் அவர் எதிர்கொண்டார். துப்பாக்கி வைத்திருந்த குற்றச்சாட்டு கைவிடப்பட்ட போதிலும் தப்பிச் சென்ற குற்றத்திற்காக யூனிஸிற்கு 6 மாத நிபந்தனை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை தற்போது தலைமறைவாகி இருக்கின்ற ஆசாத் யூனிஸ் இருக்குமிடம் குறித்து யாருக்கேனும் தகவல் தெரிந்தால் எட்மண்டன் போலீசாரை 780 423 4567 என்கின்ற தொலைபேசி இலக்கத்திலே தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றீர்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி இணைந்து கொள்வதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.